வியூவர்ஸ், இப்போ நீங்க கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி தான் நானும் பேச போறேன். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்பார்த்த ஒண்ணுதான் இது. இது யாரும் சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா அவர் எப்பயுமே சொன்னது ஒண்ணுதான், ஆம், ஆஹ் இளைஞர்கள் இளைஞர்கள் வயதானவர்கள் வர வேண்டாம், ஆஹ் இளைஞர்கள் இளைஞர்கள் வாங்க, வயதானவர்கள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், சிறு குழந்தைகள் வர வேண்டாம், உடம்பு சரியில்லாதவங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்லயே டிவி பார்த்துட்டு நீங்க என்னை பாத்துக்கலாம் பேசலாம் அப்படி அப்படின்னு சொல்றாங்க, சொல்லியிருக்கிறாரு.
யாரும் அண்ணன்
அதை மீறி போகணும் அப்படின்னு சொல் சொன்னதும் இல்லாம சொல்லிடுறாரு. அதை மீறி இதுங்க போகுதுங்க, அது தடுக்க யாரால முடியும்? புட்டீசல் போல போற போற மனிதர்களை. நெக்ஸ்ட் இன்னொன்னு, அது வந்துட்டு செந்தில் பாலாஜியோட கோட்டை. கண்டிப்பா இந்த இஷ்யூஸ் ஏதாவது நடக்கும் நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே. அதே போலதான் நடத்தி காமிச்சிட்டாங்க. இப்ப சீன் போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுவும் நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த கோட்டையை உடைக்க கூடாது அப்படிங்கிற நோக்கத்திலேயே இது நடந்திருக்கலாம். ஏன்னா குறுக்கு சந்தில தான் கொடுப்பானுங்க. அவர் சொல்றது மாதிரி துபாய் குறுக்கு சந்து அந்த மாதிரி தான் விஜய்க்கு இடம் கொடுக்குறது. ஏன்னா அவ்வளவு பயம், எங்க நம்மள மீறி வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு தாட் ஆஃப் மைண்ட்ல தான். என்ன என்ன பாட்டி ஆஹ் புடிச்சிட்டா என்ன பண்றது சொல்லுங்க பாட்டி.
ஒருத்தன் வந்து ஒரு நாட்டை பிடிச்சிட்டானே, அதுதான் கலக்க விட்டு தான் கிடக்குறாங்க.
அந்த கலக்கத்துலதான் அவங்க பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே.
ஆமா ஆமா.
இது இந்த பாட்டி முதல் கூட தெரிஞ்சிருக்கு. ஆமா தானே பாட்டி?
எங்க நம்மூராயா?
ஆமா.
ம், எந்த பாட்டியாயா? அம்மா என்ன பாட்டியா?
ஆஹ் நீங்க தான் பாட்டி.
அம்மா என்ன சொல்றாங்க? அவரும் நம்ம பிள்ளைக்கு ஒரு வேலை பிரியா போட்டு கொடுத்துட்டான். அவங்க எங்க ஆட்சி வரணும் இனிமே பாத்தியா எல்லாம் உலகத்தையே பிடிச்சிட்டு இருக்கிறாங்கய்யா.
பாருங்க, பாட்டி முதல் கொண்டு சொல்லுது உண்மையிலுமே. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பயம், எங்கடா இவர் வந்துருவாரோ.
ரொம்ப பயம். அவருதான் அவர் பேசுறதெல்லாம் ஒருத்தமா ரொம்ப பயமா தான் இருக்குது.
ஆமா, அதேதான் அதேதான்.
அவ்வளவு குப்பையா என்ன ராமக்கல்லு.
ஏன்னா இதெல்லாம் தானா சேர்ற கூட்டம். அவர் வந்து எதையுமே வந்து இது பண்றது கிடையாது.
ம் சனி ஞாயிறு தான் இருக்காங்க.
சனிக்கிழமை தான் வைக்கிறாரு, லீவ் டயத்துல தான் வைக்கிறாரு. ஆஹ் அத சொல்லுங்க.
அதுக்கும் வயிறு எரிஞ்சு போய் அப்பதான் கூட்டம் வரும் நினைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் அதுக்கே வயிறு எரியுது.
பாப்பா எல்லாம் பாத்துட்டு.
அதனால இது எதிர்பார்த்த ஒண்ணுதான். இதுக்கு எங்களுக்கும் உயிருன்றது எல்லாருக்கும் மனசு சங்கடப்படக்கூடிய விஷயம் தான்.
ஆமா.
ஏன்னா இது வந்து திட்டமிட்ட சதின்னு கூட சொல்லுவேன் நான். கண்டிப்பா. ஏ பாட்டி, திட்டமிட்ட சதின்னு கூட சொல்லலாம். ஆமா தானே? இந்த மாதிரி கூட்டம் நிறைய இருக்கிற இடத்துல எல்லாருக்கும் சாதாரணமே மயக்கம் வரும்.
ஏன் அப்பெல்லாம் நம்ம எல்லாம் போய் இருக்க முடியாது. தலை சுத்தல எனக்கு அந்த மனு
ஆமா, கண்டிப்பா. ம் அவர் அதனாலதான் வேணாங்கிறாரு. நான் இருக்கிறேன், நான் இருந்த இடத்துலயே பேசுறேன், நீங்க பாருங்க, நீங்க உட்காந்து டிவியில பாருங்க அப்படின்னு தானே சொல்றாரு அவரு.
இன்னும் ரொம்ப வயசானவங்களாம் ரொம்ப என்னென்னமோ சொல்றாங்க.
ம் கண்டிப்பா. சாதாரண வெயில்ல போனாவே மயக்கம் வந்துருது.
நீங்க வீட்டுல நின்று பேசுங்க, அங்க நின்று பேசுங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
ம் ம் வீட்டுக்குள்ளே இருங்கங்கிறாங்க, வெயில் அவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதை மீறி போனா நம்ம என்ன செய்யறது?
அதான்.